அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அவரை பந்தலோட நிலமை அது எப்படி இருக்குதுங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம அவரை விதை நட்டோம், அது எந்த நிலைமையில் இருக்குதுங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து இதான் நம்ம அவரை பந்தை ஒரு 30-35 சென்ட்டுக்கு 40 சென்டே வரும். சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம வந்து அவரை பந்தல் போட்டிருக்கோம். இது போட்டு இந்த இடத்துல போட்டு ஒரு 5 வருஷம் இருக்கும். சரிங்களா? மற்றவங்க அவரை பந்தலை வந்து எதில் போடுவாங்கன்னா கல்லில் போடுவாங்க. சரிங்களா? நம்ம வந்து மரத்தில் போட்டிருக்கோம். நம்ம வந்து கல்லில் போடுற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் இல்லை, பண வசதி இல்லை. அதனால் இருக்கிற மரத்தை வச்சு அந்த தெரியுதுங்களா வேப்ப மரம், அந்த மாதிரி வேப்ப மரத்தில் வாது வருதில்ல, சைடில் வருதில்ல கிளை, அந்த கிளையை வெட்டி அதை வச்சு நம்ம வந்து பந்தல் போட்டோம். அதனால் இருக்கிறத வச்சு நம்ம பந்தல் போட்டிருக்கோம். அது மாதிரி இந்த கம்பியெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷம் வெயில் மழை இதிலெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் கம்பியெல்லாம் ரொம்ப இதாகிடுச்சு. ஏன்னா வந்து எனக்கே வந்து இந்த கம்பியெல்லாம் எப்போ வாங்கினதுன்னு தெரியாது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து 2 போர் இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு போர் இது இருக்குது, அது நம்ம போர் தான். இங்கிட்ட ஒரு போர் இருக்கும், இது நம்ம போர் தான். இந்த 2 போர், இந்த போர் வந்து 980 அடி, தண்ணி கம்மி தான். ஒரு அரை மணி நேரம் தான் ஓடும். சரிங்களா? 4 மணி நேரம் நிப்பாட்டி வச்சோம்னா ஒரு அரை மணி நேரம் தண்ணி வரும். அந்த போர் ஒரு 2 மணி நேரம் நிப்பாட்டி வச்சோம்னா அது ஒரு மணி நேரம் அதிகபட்சம் 1 மணி நேரம் கம்மியாக வந்து மழை காலத்தில் 1 மணி நேரம் ஓடும். அந்த போரை நம்பி தான் இப்போ நம்ம விவசாயமே பார்க்குறோம். இந்த போர் ஓட்ட மாட்டோம் அதிகமாக. ஏன்னா வந்து இந்த போர் வந்து தண்ணி ரொம்ப கம்மி. அதனால் இந்த போரை ஓட்ட மாட்டோம். சரிங்களா? அதனால் இதுக்கு முன்னாடி போர்லாம் இல்லாத காலத்தில் நம்ம எப்படி பண்ணோம்னா, விவசாயம் பண்ணோம்னா வட்டமாக பாத்தி கட்டி அதில் வந்து அவரை விதை நட்டு குடத்துல தண்ணி கொண்டு வந்து வேறு பக்கத்து கிணத்துலலாம் போய் கொண்டு வந்து ஊற்றி நம்ம அவரை விதை நட்டு மகசூல் எடுத்தோம். அப்போ வந்த வருமானம் இப்போ வர்றதில்ல, அது உண்மை தான். அப்போ வந்த வருமானம் இப்போ வர்றதில்ல. அப்போ வந்த மகசூலும் இப்போ வந்து விளையிறதில்ல. அது என்ன ரீசன்னா பருவகாலம் மாறிப்போச்சு. அதுதான். இப்போ வந்து நம்ம அவரை விதை நட்டிருக்கிறத பார்ப்போம். முன்னைக்கே நட்டோம், புரட்டாசி மாதம் 2வது வாரத்துலேயே நட்டோம். ஆனால் அது வந்து முளைச்சிச்சுங்க, விதையெல்லாம் முளைச்சிச்சு. ஆனால் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா தான் இருக்கும். என்ன காரணம்னா வந்து குருவிக அணில் எல்லாம் பிடுங்கி போட்டுருச்சுங்க. ஏன்னா அது இருக்க இடத்துல தானே நம்ம விவசாயமே பார்க்குறோம். அதனால் அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்காமல் ஊடு விதை போட்டிருக்கோம். இப்போ களை அதிகமாக இருக்குன்ட்டு களை வெட்டிட்டோம். பாதி வெட்டியிருக்கோம், பாதி வெட்டலை.
அது மாதிரி வந்து ஒரு கரையில் தான் வந்து நட்டிருப்போம். சரிங்களா? ஒரு கரையில் தான் நட்டிருப்போம். எங்கள் அம்மா அங்கே வந்து இன்னொரு கரைக்கு வந்து இந்த வாய்க்காலில் நட்டோம்னா வந்து வெங்காயம் நல்லா இருக்கும்னு சொல்லி ஏற்கனவே நம்ம வெங்காயம் நட்டிருந்தோம். அந்த போர் இருந்த வயலெல்லாம் வெங்காயம் நட்டிருந்தோம். அதை வந்து மகசூல் எடுத்துகிட்டு மீதியை வந்து நம்ம நடவுக்கு வேணும்னு வச்சாங்க. அதை நட்டாங்க. நட்டதெல்லாம் வந்து மயில் குருவியெல்லாம் பிடுங்கி போட்டுருச்சுங்க. அதனால் நம்ம அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பாதி நட்டாங்க, பாதி நடலை. சரிங்களா? எப்பயும் வந்து இவ்வளோ நெருக்கம்லாம் வந்து வாய்க்கா போடவே மாட்டோம். அவரை விதைக்கு வாய்க்கா இவ்வளோ நெருக்க போட மாட்டோம். எப்பயும் வந்து நம்ம வந்து ஆடி அமாவாசை அதுக்கு முன்னாடி நட்டுருவோம். ஆனி மாதம் வைகாசி மாதத்துலேயே நட்டுருவோம். அப்போ நட்டோம்னா வேலை அதிகம். சரிங்களா? வேலை அதிகம், கொடி நிறையா ஓடும் மேலே பந்தலில். இப்போ வந்து நம்ம வந்து ஏன் கிட்ட கிட்ட நட்டுருக்கோம்னா நாள் இல்லை, மழை இல்லாதனால நம்ம வந்து இந்த தடவை லேட்டாக நட்டிருக்கோம். நாள் இல்லாதனால கொடி வந்து டக்குன்னு வந்து பந்தல் அடையணும்னு பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருக்கோம். எப்பயும் வந்து இந்த களை வெட்டின காடு தெரியுது பார்த்தீங்களா? இதில் வந்து 8 வாய்க்கால் தான் போடுவோம். இந்த தடவை 13 வாய்க்கால் போட்டிருக்கோம். இந்த பக்கம் 13 வாய்க்கால், இந்த பக்கம் 13 வாய்க்கால். எப்பயும் வந்து 16 வாய்க்கால் தான் போடுவோம். இந்த தடவை வந்து 26 வாய்க்கால் போட்டிருக்கோம். 10 வாய்க்கால் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். பந்தலில் வந்து டக்குன்னு வந்து கொடி அடையணும்னு. சரிங்களா? நம்ம வந்து எப்பயும் வந்து வருஷ வருஷம் வந்து பந்தல் வந்து கம்பியெல்லாம் இழுத்து கட்டணும். கல்லுக்கால் கம்பியெல்லாம் வந்து இழுத்து கட்ட தேவையில்ல. சரிங்களா? இந்த மரத்தில் போடுற கம்பியெல்லாம் வந்து பந்தலில் வந்து இழுத்து கட்டணும். அது மாதிரி வந்து ஒரு சில கால்லாம் வந்து மாற்றுற மாதிரி இருக்குது. ஒரு சில கால் இல்லை, நிறையா கால் மாற்றுற மாதிரி இருக்குது. எப்பயும் வந்து வருஷம் வருஷம் வந்து ஒவ்வொரு கால் வந்து மாற்றுவோம். எந்த கால் ரொம்ப மோசமாக இருக்கோ அந்த கால்லாம் மாற்றுவோம். ஏன்னா வெயிட்டுக்கு வந்து கால் வந்து ஒவ்வொன்றும் உடையும். இல்லைன்னா வந்து வண்டு குடஞ்சி அந்த மரம்லாம் வந்து ரொம்ப மோசமாயிரும். அந்த மாதிரி கால்லாம் மாற்றுவோம். இந்த வருஷம் வந்து நிறையா கால் மாற்றுற மாதிரி இருக்குது. அது மாதிரி வந்து நம்ம வந்து வண்டு குடையாமல் கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஆயில்லாம் வந்து வாங்கி ஊற்றணும். சரிங்களா? ஆயில்லாம் வாங்கி ஊற்றணும். தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆயில்லாம் வாங்கி ஊற்றணும். ஊற்றியும் அது வந்து கரையான் பிடிக்கும். கரையான் வந்து மரத்தை அரிக்குது. அது ஒன்றும் பண்ண முடியாது, அது இயற்கை தான். நம்ம என்ன தான் செயற்கையாக பண்ணாலும் இயற்கைக்கிட்ட நம்ம வந்து தோற்று தான் போகணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இதான் எங்களோட அவரை பந்தை நிலமையே இதுதான். இப்போ ஊடு விதை போட்டிருக்கோம். இந்த ஊடு விதை முளைச்சி 2 இலை விட்டதுக்கு பிறகு தான் பந்தலையும் இழுத்து கட்டுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து இழுத்து கட்டினோடனே நார் போட்டு பந்தலில் கொடி ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போயே இழுத்து கட்டணும்னு வச்சுக்கோங்க, இப்போயே இழுத்து கட்டலாம். ஆனால் இப்போ வந்து நெல் வயல் வந்து ஓர வெட்ட போகிறோம். அதனால் வந்து அந்த வேலையை பார்க்குறோம். ஏன்னா மழை வந்து கொஞ்சம் பேஞ்சி இருக்குது, கொஞ்சம் தான் பேஞ்சிருக்கு. 4 வயலில் 2 வயல் வந்து வயலில் ஓட்டியிருக்கோம். அதை நான் உங்களுக்கு அடுத்து காமிக்கிறேன். இதுதான் எங்கள் அவரைப்பந்த நிலமை. இப்போ எதுக்காக இதை போடுறோம்னா, இது மாதிரி தான் ஒவ்வொரு விவசாயிகளும் கஷ்டப்படுறாங்க, சரிங்களா? ஒரு விதையை நட்டு அதை வந்து பந்தலில் ஏற்றி, அப்படி சொல்லக்கூடாது, உழவு ஓட்டுறது, உழவு ஓட்டி இந்த மாதிரி வந்து வாய்க்கா கரை போட்டு அதை விதையை நட்டு அதை பந்தலில் ஏற்றி அதை வந்து வேலை பார்த்து களை வெட்டி மருந்தடித்து உரம் போட்டு அதை வந்து மகசூல் எடுத்து கொண்டு போய் காய் கடையில் போட்டு அதை விற்கிறதுலேருந்து அதில் வந்து லாபம்லாம் அதிகமாக இருக்காது. என்ன ஒரு காரணத்தினால விவசாயம் பார்க்குறாங்கன்னா, இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் வந்து லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கம். ரெண்டாவது வந்து விவசாயத்தை விட்டுட்டு நமக்கு வேறு தொழில் தெரியாது அப்படிங்கிற நோக்கம். விவசாயத்தவே விட்டுட்டு போக மனசு இல்லாதவங்க சில பேர் வந்து பார்க்குறாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து அவரை பந்தெல்லாம் வந்து இந்த வருஷம் தான் லாஸ்ட்டு, இதுக்கு அடுத்து அவரை பந்தெல்லாம் அவுத்துறது. அதனால தான் இப்போ வந்து அவரை பந்தை வீடியோ போட்டதே. இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அவரை பந்தை போடுற விருப்பம் இருக்குது. ஆனால் அதுக்கான ஏன்னா வருஷ வருஷம் இப்போ போன வருஷம்லாம் போட்டோம். போன வருஷம்லாம் போட்டு சம்பளத்துக்கு வந்து நாங்கள் வேலை பார்த்து வெளியில் வேலை பார்த்து அவங்களுக்கு கொடுக்குற நிலைமை ஆயிடுச்சு. மகசூலே போன தடவை வரல, சுத்தமாகவே வரல. எப்பயும் வந்து நம்ம வந்து பெல்ட் அவரைன்னு சொல்லுவாங்க, அந்த பட்டையாக இருக்கும்ல, அந்த அவரை நடுவோம். இந்த வருஷம் வந்து நம்ம வந்து கோழி அவரை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த விதை வாங்கி நட்டுருக்கோம். ஏன்னா அந்த விதை தான் கிடச்சிச்சு. எப்பயும் வந்து நம்மக்கிட்ட இருக்க விதையை வச்சு நடுவோம். ஆனால் வந்து அந்த விதையெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ தான் பத்திரப்படுத்தி வச்சாலும் வண்டு குடஞ்சிருது விதைய. அதனால் வந்து இதுதான் ஒவ்வொரு விவசாயியோட நிலமை. அவங்க வந்து உழவு ஓட்டி பந்தலில் ஏற்றி வேலை பார்த்து மகசூல் எடுக்கிறது வந்து எந்த ஒரு லாபமும் இல்லை. அதனால் பொதுமக்கள் வந்து, நானும் பொதுமக்களாகவே இருந்து பேசுகிறேன். நானும் ஒரு விவசாயி தான். நானும் வந்து சென்னையில் வேலை பார்த்தவன் தான். அந்த வேலையெல்லாம் வேணான்ட்டு தான் இப்போ வந்து நம்ம வந்து விவசாயத்துக்கு வந்திருக்கோம். அது வந்து நம்ம வந்து 2017 வந்துட்டோம். அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம். ஏன்னா விவசாயத்தை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை, அந்த வேலை செய்கிறதுக்கு ஆள் இருக்குது. எந்த மாதிரி ஏதோ ஒரு கம்பெனி, எந்த கம்பெனின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது சொன்னோம்னா நம்ம வந்து அந்த கம்பெனிக்கு எதிராக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஒரு பிரச்சனையாயிரும். நம்ம வந்து ஏதோ ஒரு கம்பெனிக்கு ஏதோ ஒரு வேலை கம்பெனியில் போய் வேலை பார்க்குறோம். அந்த வேலையை பார்க்குறதுக்கு 1000 பேர் இருப்பாங்க. ஆனால் விவசாயத்தை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, சரிங்களா? நம்ம வந்து தெரிஞ்ச வேலையை பார்த்து நம்ம வந்து நல்லா இருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டோம். அதுவும் தெரிஞ்ச வேலை தான், படித்து தான் போனோம். ஆனால் அதை விட்ருவோம், அந்த இதுவே விட்ருவோம். அதனால் வந்து பொதுமக்களான நம்ம வந்து என்ன பண்ணணும்னா விவசாயிகளுக்கு மரியாதை கொடுக்கணும். கொரோனா லாக்டவுன் அப்போ தான் விவசாயிகளோட அருமை தெரிஞ்சிச்சு பல பேர்த்துக்கு. நிறையா படத்தில் விவசாயிகளை பற்றி பேசுகிறாங்க. பேசினாலும் வந்து ஆனால் மக்கள்கிட்ட வந்து விவசாயிகளை பற்றி இன்னும் வந்து கொஞ்சம் தாழ்ந்து தான் பேசுகிறாங்க. ஒவ்வொரு மக்களும் ஒரு காய் வாங்க போகும்போது ஒரு விவசாயி அந்த காயை உற்பத்தி பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நினச்சாங்கன்னா அவங்க வந்து விவசாயியை வந்து கடவுள் இடத்துல தான் வைக்கணும். உண்மையை சொல்லணும்னா, சரிங்களா? ஒரு விவசாயி வந்து கடவுளுக்கு அடுத்த நிலத்துல தான் வைக்கணும், புரியுதுங்களா மக்கள். ஆனால் அந்த இடத்துல வைக்கிறதே இல்லை. அவங்களுக்கு என்ன லாபம் இல்லையா, அவங்க லாபம் இல்லாமல் அந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு நிறையா பேர் நினைக்கிறாங்க, புரியுதுங்களா? நிறையா பேர் நானே வந்து பார்த்துருக்கேன். அவங்க நினைக்கிறத நானே புரிஞ்சுக்குவேன். ஏன்னா அவங்க பேசுகிறத பொறுத்தே புரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து தயவுசெய்து மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். விவசாயத்தில் எந்த ஒரு லாபமும் இல்லை, புரியுதுங்களா? முன்னுக்கு வந்து முன்னாடி வந்து லாபம் இருந்துச்சு, மகசூலும் அந்தளவுக்கு வந்துச்சு. இந்த தடவை வந்து லாபமும் இல்லை, மகசூலும் அந்தளவுக்கு இல்லை. ஒரு சில விவசாயத்தில் லாபம் இருக்குது, ஒரு சில பயிர் விவசாயம் பண்ணுறதுல லாபம் இருக்குது. அது எந்த பயிர் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த பயிரை சொல்லிட்டோம்னு வச்சுக்க, அந்த பயிருக்கு அடுத்து மாறிடுவாங்க, மக்கள்லாம் மாறிடுவாங்க, புரியுதுங்களா? அப்புறம் வந்து இந்த இப்போ அவரை விதையை விட்டுருவாங்க. அவரை அப்புறம் லாபம் இல்லாத பயிர்களை அவங்க விவசாயம் பண்ணுற பயிரை விட்டுருவாங்க. அதனால் நம்ம அந்த பயிரையும் சொல்லக்கூடாது. அதனால் வந்து இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் வந்து லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் பல பேர் வந்து விவசாயம் பார்க்குறாங்க. நாங்களும் அப்படித்தான். ஆனால் வந்து நாங்கள் வந்து அவரை பந்தலை எங்களுக்கு விடுறதுக்கு விருப்பமே இல்லை. வேறு வழி இல்லாமல் இந்த வருஷத்தோட பந்தலை வந்து அவுத்துற மாதிரி ஐடியாவில் இருக்கோம். ஏன்னா வந்து மரமெல்லாம் உடஞ்சிருச்சுன்னு அந்த மரமெல்லாம் வாங்கினோம்னா அதுக்கு அமௌண்ட்டு காசு வேணும், அது ரொம்ப செலவாகும். பந்தலை அவுத்து இந்த இடத்துல போட முடியாது. ஏன்னா இதுவே 5 வருஷம் இந்த இடத்துல 5 வருஷம் 6 வருஷம் இருந்திருக்கு. இந்த இடத்துல இருக்க சத்தெல்லாம் போயிருக்கும். அதனால் நம்ம வந்து பந்தலை வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றி போடுவோம். முடிஞ்சால் அடுத்த வருஷம் வந்து வேறு லக்கம் போடலாம் அப்படின்னு பார்ப்போம். ஆனால் போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வேலை பார்க்க ஆள் கிடைக்க மாட்டேங்குது. நம்மளே வேலை பார்ப்போம், நம்ம எவ்வளோ தான் வேலை பார்க்குறது, வேலை பார்க்க முடியாது. என்ன தான் வேலை பார்த்தாலும் கூலி ஆள் விடாமல் வேலையே பார்க்க முடியாது. கூலி ஆளும் கிடைக்க மாட்டேங்குது, சரிங்களா? இந்த 100 நாள் வேலை திட்டம் வந்துச்சு, கட்டட பணியாளருக்கு போனாங்க, அதிலேருந்து வேலை பார்க்குறதில்ல. ஆனால் அரசு வந்து தோட்டத்து வேலைக்குன்னு 100 நாள் வேலை வாய்ப்பு வேலைக்கு போகிறவங்கள அனுப்புகிறாங்க. அனுப்புனாலும் வந்து அந்த பஞ்சாயத்தில் எழுதி கொடுத்தாலும் அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க வந்து பஞ்சாயத்தில் வேலை எழுதி கொடுத்தாலும் அவங்க வந்து இங்கே வேலை பார்க்க மாட்டாங்க. நம்ம என்ன வேலை களை வெட்டுறோம்னு எழுதி கொடுத்தோம்னா களை மட்டும்தான் வெட்டுவாங்க, மற்ற எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க.
வேறு வேலை சொல்லிட்டாலும் நீங்கள் என்ன வேலை சொன்னீங்களோ அந்த வேலைக்கு தான் வந்து நாங்கள் செய்ய வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தே தான் இருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து அரசியல் பேசுகிறேன்னு கூட சொல்லலாம். ஆனால் இதான் ஒரு விவசாயியோட நிலமை. வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. சரிங்களா? ரொம்ப கஷ்டம் இப்போல்லாம். அதனால் வந்து இதுதான் ஒவ்வொரு விவசாயியோட நிலமை. தயவுசெய்து வந்து விவசாயிகளை வந்து நிறையா பேர் மதிக்கிறாங்க, ஒரு சில பேர் மதிக்கிறதில்ல. அதனால் வந்து விவசாயிகளை மதிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய எண்ணம். ஏன்னா விவசாயிகள் இல்லைன்னா நம்ம சாப்பிட முடியாது. சரிங்களா? என்ன தான் வந்து அரசு வந்து 2 வருஷத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை வந்து குடோனில் வந்து பத்திரப்படுத்தி வச்சாலும் அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மையாக என்னான்னு தெரில. பத்திரப்படுத்தி வச்சாலும் 2 வருஷத்துக்கு அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். காய்கனிலாம் 2 வருஷத்துக்கு வந்து பத்திரப்படுத்தி வைக்க முடியாது. அதிகபட்சம் போனால் 2 நாள் 3 நாள். ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்தாலும் 1 மாதம் வச்சுருக்கலாம். சரிங்களா? குளிர்சாதன பெட்டின்னு சொல்கிறோம்ல ஃப்ரிட்ஜு, அதில் வச்சுருந்தாலும் 3 வருஷம் 1 மாதம் வச்சுருக்கலாம் அதிகபட்சம். அதுக்கடுத்து அதுவே வந்து அதுலேருந்தே நோய் உண்டாகும். புரியுதுங்களா? எந்த அளவுக்கு நம்ம இயற்கையை விட்டுட்டு மாறி போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து உடம்புல வந்து நோய் வரத்தான் செய்யும். அதனால் வந்து விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். விருப்பம் இருந்தால் நம்ம சேனலை வந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலுக்கு நம்ம வந்து யாரையும் கட்டாயப்படுத்தலை. இதுதான் எங்கள் விவசாயத்தில் இருக்க நிலமை. நான் வந்து என் விவசாயத்தை மாதிரி தான் மற்றவங்களோட விவசாயத்தையும் நினப்பேன். இது மாதிரி தான் எந்த ஒரு விவசாயிக்கும் லாபமே இருக்காது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம வந்து நெல் வயல் வந்து வயல் அடிச்சிருக்கோம். அதை வந்து ஓர வெட்டுறதை காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.